வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் குறித்து பேசிய பேச்சு அப்படின்றது தான் சர்ச்சையாக மாறி இருக்கு. எல்லா கட்சிகளும் எதிர்ப்புகள் தெரிவிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சீமான் இப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் தமிழ்நாட்டில் ஒரு ஐக்கானா பார்க்கக்கூடிய பெரியாரை இந்த அளவுக்கு விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன நினைக்கிறீங்க?
தேவை என்னன்னா அசைன்மெண்ட்டு, அவர் கொடுத்த அசைன்மெண்ட்டை அவர் செய்கிறாரு. அசைன்மெண்ட்டுங்க, நீங்கள் உங்களுக்கு தேவையில்லைங்க, சீமானுக்கு தேவைங்க. தமிழ்நாட்டில் பெரியார் அசைக்க முடியல, திராவிட இயக்கத்தை அசைக்க முடியல, உடைக்கிறதுக்கு பாஜக ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான ஆங்கிள்லேருந்து ஆள விடுது. அதான் சீமானு. இப்போ சீமான் கட்சி ரொம்ப பலவீனமானதுனால ரொம்ப வெளிப்படையாக விரக்தியில் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, பெரியாரை ஒழிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு பெரியார், அவர் பெரியாரை ஈவேரான்னு கூட சொல்ல மாட்டார் சீமான், நான் கவனிச்ச வரையும். ஆனால் இப்போ ரொம்ப ஓப்பனாக பெரியாரை பற்றி சங் பரிவாரங்கள் பேச தயங்குற விஷயங்களை கூட துணிச்சலாக பேசுகிறார்.
இல்லை, அதான் கட்சி ஆரம்பிச்சப்ப அவர் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. பெரியார் ஆதரிச்சு நிறைய இடங்கள்ல பேசுறாரு. பெரியாரை திட்டுறதுக்காக நம்ம கட்சியை வளர்க்கல, நம்ம வந்து வேற ஒரு அரசியல் பண்ணணும், மக்களுக்கான அரசியல் பேசணும் அப்படின்னு தான் நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் நாட்கள் நகர நகர பெரியார் மீதான அவருடைய எதிர்ப்பு, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
கட்சியை முழுக்க முழுக்க சாதியவாதிகள், மத உணர்ச்சி கொண்டவர்கள், கலாச்சார காவலர்கள், பண்பாட்டு காவலர்கள், பிற்போக்கு சிந்தனையாளர்கள், இந்த மனநிலை கொண்டவர்களால் கட்சியை வளர்த்து வச்சிட்டார். இவங்க எல்லாத்துக்கும் எதிரானவர் பெரியார். சாதிக்கு எதிரானவர், மத உணர்ச்சிக்கு எதிரானவர், சடங்கு சம்பிரதாய பிற்போக்குத்தனங்களுக்கு எதிரானவர், பண்பாட்டு காவலர்களுக்கு எதிரானவர், எதையும் புனிதப்படுத்துகிற தன்மைக்கு எதிரானவர். இவங்க எல்லாத்தையும் புனிதம் தானே, என் தாய் மீது ஆணை, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா அப்படிங்கிறாருல. இதெல்லாம் அடிப்படையில் பெரியாரிய சிந்தனைக்கு எதிரானதுல. ஒரு அப்பனுக்கு பிறக்க ஒரு அப்பனுக்கு பிறக்கணுங்கிறது, எப்போ பார்த்தாலும் பெண்களுடைய புனிதம் குறித்தே பேசுறது, கற்பு குறித்து பேசுறது, அந்த நல்ல சாதியில் பிறந்திருந்தா வா அப்படிங்கிறான்ல, அதே மாதிரி தான் ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா வா, இந்த மாதிரியான வார்த்தைகள் தானே வருது. ஒரு பண்ணையார், ஒரு ஆணாதிக்க, ஒரு சாதியவாதி மனநிலையிலிருந்து தான் பேசுகிற டோன் வந்துருச்சு. அந்த டோன் வந்துருச்சு, முழுசாக மாறிட்டாங்க. முழுசாக கங்கா சந்திரமுகியா மாறின மாதிரி அவ நீ அவ அந்த டோனை விட்டு அவருக்கு வேற டோன் தெரியல. அதனால இயல்பாகவே நீ பெரியாருக்கு எதிர்ப்பாக தான் இருப்பார். பெரியார் வந்து ஒட்டுமொத்த மானிடத்தை நேசித்தவர். அவர் மொழி கடந்து மதம் சாதி இது கடந்து நேசித்தவர். சாதியும் மதமும் ஒழியணும்னு நினைச்சாரு. மொழி அரசியலை பொறுத்தவரையும் இந்த இந்திய ஏகாதிபத்தியம் நம்ம தமிழ் தேசிய இனத்தை ஒடுக்குது அப்படிங்கிற அரசியலை முன்னெடுத்தவர் பெரியார். இவர் தமிழர் அரசியல் பேசுறேன்ட்டு பெரியார் எதிரியா பார்க்குறாரு. இது எவ்வளோ பெரிய முரண் பாருங்க. தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசின எல்லா தலைவர்களையும் தலைவர்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுகிற இவர் தமிழ் தேசிய அரசியலை உயிர்மிச்சா பேசிய பெரியாரை வந்து எதிரியா பாவிக்கிறார்.
அப்ப அது தமிழ் தேசிய அரசியலே பேசலாமே, எதுக்கு திராவிடம் அப்படின்ற ஒரு பேர் வச்சு திராவிடம் அப்படின்னு நம்ம பேசணும்?
திராவிடம் தான் தமிழ் தேசிய அரசியல். சும்மா சீமான் குட்டையில
தமிழ் தேசியம்னே சொல்லலாமே, தமிழ் தேசியம்னே நம்ம சொல்லலாமே, எதுக்கு திராவிடம் அப்படின்னு தனியா ஒரு பிராண்ட் பண்ணணும்?
தமிழ் தேசியம் தாங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு அப்படிங்கிறது தானே அவங்க போராடினாங்க. தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு தானே அவங்க சொல்றாங்க. அவங்க இந்திய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு, இங்கே தெலுங்கர்களோடு கன்னடர்களோடு தமிழை சேர்ந்துடக்கூடாதுங்கிற தட்சிண பிரதேச எதிர்ப்பு, தமிழ்நாடு நீங்களாக இந்திய வரைபட எதிர்ப்பு, இது எல்லாம் நடத்தினது ஐயா பெரியார் தமிழர்களுக்காக நடத்தினாரு. கன்னடத்துக்காரனுக்கும் தெலுங்கனுக்கும் பஞ்சாபிக்காரனுக்குமா நடத்தினாரு? தமிழ்நாட்டுக்காரனுடைய நலனுக்காக தானே இதை நடத்தினாரு. தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி அவர் எங்கே நடத்தினாரு? அண்ணாவும் அப்படிதான். அதனால இவர் இவங்களுக்கு வந்து இப்போ வந்து எரிச்சல் என்னன்னா, இந்த மக்கள்கிட்ட நம்ம என்னென்னமோ பொய் பேசி பார்க்குறோம், மக்கள்கிட்ட எடுபட முடியல. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன், ஐயப்பனுக்கு மாலை போடுற எல்லாருமே பெரியாரை திட்டும் போது ஒதுங்கிறான், எடுபடாது பாஸ் அப்படின்னு. இது ஏற்கனவே எச் ராஜா வச்சு முயற்சி பண்ணாங்க பெரியார் எதிர்ப்பு அரசியலை. எச் ராஜாவே இப்போ பெரியார் எதிர்ப்பு அரசியலாம் பேசுறதுல அவ்வளோவா பிரஸ் மீட் சந்திக்கிறது இல்லை. இப்போ சீமானை வச்சு ட்ரை பண்ணுறாங்க. பெரியார் எதிர்ப்பை annamalai கூட அதிகம் பேச மாட்டார் எனக்கு தெரிஞ்சு.
இல்ல இன்னைக்கு அப்படி மாத்தி பேசியிருக்காரு.
ஆமாம், அண்ணன் சீமான் பேசியிருக்காருன்னு ஆதாரம் இருக்குன்னா ரெண்டு பேருக்குமே தலைமையிடம் ஒன்று தானேங்க.
நான் ஆதாரத்தை நானே கொடுக்குறேன் அப்படின்றாரு.
ரெண்டு பேருக்குமே அசைன்மெண்ட் கொடுக்குற இடம் ஒன்றுங்கிறது தெளிவாக.
இவர் பாஜக, ஒரு நாம் தமிழர், எப்படி தலைமையிட ஒன்னா இருக்கும்?
பேர் கிளை பேர் வேறையா இருக்கும். தாம்பரத்துலையும் சரவணாரத்னம் ஸ்டோர் இருக்கு, டி நகர்லையும் சரவணாரத்னம் ஸ்டோர் இல்லையா உங்களுக்கு? அது தாம்பரம் கிளை, இது டி நகர் கிளை மாதிரி தான். நோக்கம் வந்து திராவிடத்தை அழிதான். ஓப்பனாக சொல்லிட்டாரு. பாஜகவின் நோக்கம் என்ன? திராவிடத்தை அழிக்கிறது. பாஜக கொள்கையே திராவிடத்தை அழிப்பது தான் அவங்களுடைய நோக்கம். திராவிடம், பெரியார் இந்த சிந்தனைகளை அழிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். தமிழ், தமிழர், திராவிடம், பெரியார் இந்த மாதிரி பேசுகிறவங்க தான் பாஜகவின் எதிரிகள். சீமானின் எதிரிகள் யார்? பெரியாரே தான் எதிரி. ரெண்டும் ஒன்று தானே, நோக்கம் ஒன்று தானே. வேற எந்த கட்சியும் இவ்வளவு ஓப்பனாக டிக்ளேர் பண்ணது இல்லையே. பெரியார் தான் எதிரின்னு சொன்ன ஒரு கட்சியை காமிங்க. பாஜக கூட இவ்வளோ ஓப்பனாக சொன்னதில்லை. அப்போ பாஜகவா சொன்னால் என்ன சொல்லிடுவாங்க? பிராமின் பார்ட்டிப்பா, பிராமின் பார்ட்டிக்கு எப்பவுமே பெரியாரை பிடிக்காது அப்படின்ட்டு போய் நகர்ந்துருவான். ஆனால் சீமான் வந்து யார்? அவர் ஒரு பார்ப்பனர் கிடையாது, அவர் சனாதனத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகம். அப்போ அவரே பேசும்போது மக்கள்கிட்ட இன்னும் ரீச் ஆகும்ல. இதைத்தான் ராஜாஜி காலத்துலேருந்து அவங்க ட்ரை பண்ணுறாங்க. மாப்போசியை வச்சு பெரியார் அடிப்பாங்க. ராஜாஜி ஒரு சமுதாயத்தில் அவங்க பார்ப்பன உயர்ந்த ஜாதி, மபொசி மபொசி அப்படி சொல்ல முடியாதுல்ல, உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட முடியாதுல்ல. அந்த மாப்போசியை வச்சு பெரியார் அடிப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து நடக்கிற விஷயம்தான். சீமான் ஒரு நவீன மபொசி, இந்த காலகட்டத்து மபொசி.
இப்ப இந்த டிஸ்பியூட் பொறுத்த வரைக்கும் பேசுறது என்ன அப்படின்னா, பதினொன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அந்த நாளத்துல விடுதலையில் வந்ததை வச்சுதான் ஒரு மேற்கோள் காட்டி பேசுறாரு. இதை வந்து இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதோட பின்னணி என்ன ஆக்சுவலா? இதுதான் உண்மையுமே அப்படி ஏதாவது வார்த்தைகள் இருக்கா? இப்ப நாங்க நிறைய பேர் செக் பண்ணி வெரிஃபை பண்ணி நிறைய பேர் வீடியோஸ் போடுறாங்க, இல்ல அப்படின்றாங்க. ஆனா நாம் தமிழர் சேர்ந்த ஆதரவாளர்கள் அல்லது annamalai உள்பட என்கிட்டயே ஆதாரம் இருக்கு அப்படின்றாங்கல்ல, இதோட பின்னணி என்ன ஆக்சுவலா?
ஆதாரம் இருக்கு. annamalai இதுவரையும் ஆதாரம் இருக்குன்னு சொன்னது எல்லாத்தையும் நீங்கள் பட்டியலிடுங்க. அந்த ஏதோ ஒரு Rafale watch bill ஆதாரம் வந்துருச்சா?
Watch, Rafale watch.
ஆதாரம் இருக்குன்னு சொன்னாரா இல்லையா? சரி. திமுகவினுடைய ஊழல் பட்டியலை வெளியிட போறேன்னாரு. ஒன்று டூ த்ரீ வரையும் வெளியிட்டார். இதுவரையும் சொத்து பட்டியலை தான் வெளியிட்டிருக்காரு, ஊழல் பட்டியலை வெளியிடல. இப்போ அவர் பெரியார் வந்து மகளுடன் இச்சையை தீர்த்துக்கோங்கன்னு சொன்னதற்கான ஆதாரம் இருக்கு. ஆதாரம் இருக்குன்னா உடனே வெளியிட வேண்டியதானங்க. அதுக்கு என்னங்க டைம் ஃபிக்ஸ் பண்ணுறது? இப்போ என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு, ஒரு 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 தப்பான விஷயத்தை தோல் உரிக்க போறேன்னா அதை காமிக்க வேண்டியது, அதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா? நான் இன்னைக்கு தான் பண்ணுவேன். இது என்னது? இது மக்களுக்கிட்ட ஒரு நல்ல விஷயத்த சொல்றீங்க, ஒருத்தரை அம்பலப்படுத்துறீங்க, அதை உடனே அம்பலப்படுத்த வேண்டியதானே. இவர் நேற்று சொல்லுவாராம், இவர் இன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு வந்துட்டு அந்த ஆதாரம் இருக்குது, அதை நான் ஈவினிங் காமிக்கிறேங்கிறாங்களா? இது ஒரு சினிமா மாதிரி இல்லையா உங்களுக்கு? இதை பார்க்கும்போது அரசியல் மாதிரி இருக்கா, ஒரு நாடகம் மாதிரி இருக்கா? ஆதாரம்னு ஒன்று கிடையாதுங்க. எழுதி வச்சுக்கோங்க. எவ்வளோ லட்சம் வேணாலும் பந்தயம் கட்டிக்கோங்க, கோடி கணக்கில் கூட பந்தயம் கட்டுங்க. ஏன்னா அவங்கள்ட்டலாம் கோடி கணக்கில் பணம் இருக்கும், நம்மகிட்ட அவ்வளோ கிடையாது.
அப்ப இந்த இப்படி ஒரு இதை அவங்க அந்த நாளிதழ்ல அது இல்லை, இந்த டேட்ல வந்ததுல அது இல்லை.
கிடையாது. நான் என்னைக்கு ஜீவா டுடேல பேசினப்ப அந்த ஆதாரத்தோட போட்டானே, அவங்க குறிப்பிடுகிற தேதியில் ஆண்டில் வெளிவந்த அந்த விடுதலை நாளிதழில் அது கிடையவே கிடையாது. விடுதலை நாளிதழில் கிடையாது. அந்த நாளிதழை நான் வெளியிட்டேன் ஆதாரத்தோட. அவர் எந்த தேதியில சொல்றாங்களோ அந்த நாளிதழ் முழுக்க இருக்கு. ஒன்றாம் பக்கம், ரெண்டாம் பக்கம், மூணாம் பக்கம், அஞ்சு பக்கம் இருக்கு. அதை அப்படியே பார்க்க சொல்லுங்க. அதுல எங்க பெரியார் அப்படி சொல்லியிருக்காருன்னு போற போக்கில் இவங்களா அடிச்சு விடுறது.
என்ன காரணம் பெரியாரை வந்து சேச்சுரேட் பண்ணணும் அல்லது பெரியாரை வந்து டிஃபைன் பண்ணணும் அப்படின்னு இவங்க இவங்க அரசியல் பண்றாங்களே, அதுக்கான நோக்கம் என்ன?
சாதிக்கு எதிரானவர் பெரியார், மதத்துக்கு எதிரானவர், இவங்களுடைய பிற்போக்குத்தனங்களுக்கு, ஆதிக்கத்துக்கு, சனாதனத்துக்கு எதிரானவர். அவரை அடிக்கணும். அடிச்சா இங்க சாதியை இது பண்ணலாம். நீங்க வந்து தமிழனா தெலுங்கனா
தமிழ்நாடு தமிழர் தான்,
அதை வந்து அவங்க தான் டெஸ்ட் பண்ணி சொல்லுவாங்க. நீங்க தமிழனா தெலுங்கனாங்கிறதுக்கு நீங்க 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 தமிழனா தெலுங்கனா, நான் தமிழனா தெலுங்கனாங்கிறதுக்கு நான் என்னுடைய அளவுகோல் என்ன?
தமிழர் தானே, இதுல என்ன அர்த்தம்?
நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா அதுவே போதும். தமிழ் பேசுனீங்கன்னா போதும். தமிழ் உணர்வோடு இருக்கீங்க, ஈரோட்டுக்காரரு, கோபிச்செட்டிப்பாளையங்காரரு, மதுரைக்காரருனா எனக்கு அது போதும். அவங்க அப்படி கிடையாது. உங்கள் தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா எந்த மொழி பேசுனாங்க, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க, அதில் எதுவும் கன்னடம் கலந்துருக்க லைட்டாக வாய்ப்பு இருக்கா, தெலுங்கு கலந்துக்க வாய்ப்பு, இந்த மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணுறாங்க அவங்க. இந்த மாதிரி ஆய்வு முறைகளை அவங்க கொண்டு வர பார்க்குறாங்க. அப்போது உங்ககிட்ட அவங்க ஜாதியை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க.
திராவிடம் அப்படின்றதே ஒரு திருட்டு கூட்டம் அப்படின்ற விமர்சனங்களை வைக்க முன் வைக்கிறாரு. அப்ப இவரோட கோபம் அப்படின்றது இங்க இத்தனை வருடம் ஆண்டுட்டு இருக்க திராவிட கட்சிகள் மீதான கோபமா, இல்ல பெரியார் தான் அவருக்கான ஒரு இல்ல இதுக்கு இந்த ஃபார்மே வந்து பெரியார் கிட்ட தான் இருந்து வருது அப்படின்னு அவங்க யோசிக்கிறாரா?
கட்சி கரைந்து கொண்டு வருகிறது. ரொம்ப அவர் விஜய் எதிர்பார்த்தாரு, விஜயும் பெரியாரை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. என்னடா அது நம்ம ரொம்ப தனிமைப்படுகிறோமோங்கிற ஒரு விரக்தி மனநிலை. இல்லைன்னா சீமான் இவ்வளோ பதட்டமாகி நான் இவ்வளோ பேட்டி முழுக்க பதட்டமாக இருக்கார். தொடங்கினிலிருந்து அவர் பதட்டமாக இருக்கார், ஆவேசமாக இருக்கார். இப்படி திரும்புறது கொள்றது, நீ சொல்லு, ம் என்ன உறுதியாக இருக்கிறாரு?
ஆனா உறுதியா இருக்கிறாரு அந்த கருத்துல. இது கடலூர்ல பேசுறப்பையும் அவர் என்ன சொன்னாரோ அந்த கருத்துல ஸ்டிக்கான நிக்கிறாரு.
சரிங்க, ஆதாரத்தை காமிங்க. என்னங்க உறுதியாக இருக்கிறாரு? எதையாவது ஒன்றை சொல்லிட்டு நான் உறுதியாக இருக்காரு அப்படின்னா என்னங்க அர்த்தம்? கடைசி வரையும் இவங்கெல்லாம் உறுதி. இவங்க இந்த விசு, இந்த ஆர்எஸ்எஸ்காரங்களாம் பாருங்களேன், நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா கடைசி வரையும் பதில் சொல்ல மாட்டாங்க. உங்கள்கிட்ட திருப்பி ஒரு கேள்வி கேட்பாங்க. கடைசி வரையும் இவங்கள்ட்ட பதில் இருக்காது. சயின்டிஃபிக்காக யோசிக்கிறவன் பதிலை நோக்கி அந்த ஆராய்ச்சியை செலுத்துவான். இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா இருக்கும் இல்லை, இவங்கெல்லாம் கடைசி வரையும் பாருங்களேன் ஒரு ஒரு தர்க்கத்தை நேர்மையாக நடத்த மாட்டாங்க. இப்போ சீமானு பாருங்க, நேற்று ஆ நேற்று சொன்னார்ல, இன்னைக்கு ஆதாரம் கேட்டால் பிரஸ் மீட் ஆதாரத்தை தூக்கி இப்படி காமிச்சு, நான் ஆதாரத்தை காமிக்கிறேன். இவர் சொன்ன தேதியில் வந்த அந்த நாளிதழில் நான் ஆதாரத்தை காமிச்சிட்டேன், இன்னைக்கு காலையிலே காமிச்சிட்டேன். அது இப்போ வரையும் யாரும் மறுக்கலை.
இல்ல எல்லா ஆதாரமும் பெரியார் சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள் எல்லாமே இருக்கிறது பெரியாருக்கு சம்பந்தமான ஆட்கள் கிட்ட அவங்க கிட்ட தான். என்கிட்ட ஆதாரம் கேட்டா என்கிட்ட எப்படி இருக்கும் அப்படின்னு தானே அவங்க கேட்கறாங்க.
ஏ என்னங்க இது?
இது annamalai இன்னும் ஒரு படி மேல போய் என்னால ஆதாரங்கள்லாம் வெளியவே சொல்ல முடியாது, சபை நாகரிகம் கருதி என்னால வெளியே சொல்ல முடியாதுன்றாரு.
இது என்ன பதில் இது? ஏங்க அப்போ ஏன் சொன்னீங்க? ஏங்க ஆ இவர் வந்து பெரியாருக்கு பெரியாரிஸ்டுகள்கிட்ட தான் அந்த இது இருக்குன்னா அப்படி கிடையாது. அது புத்தகம் விலை கொடுத்து வாங்கின எல்லாருக்கிட்டையும் அது இருக்கும்.
இவங்கெல்லாம் என்ன வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து கோமாளி நினைச்சுக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல.
பெரியாரோட நிறைய புத்தகங்கள் அழிக்கப்பட்டிருக்குன்றாரு.
சரி, ஏ புத்தகங்கள்
அழிச்சிட்டாங்க, இங்க இல்லவே இல்லை. அவர் அந்த காலத்துல சொன்ன கருத்துக்களை இப்ப எடுத்து பார்த்தா சர்ச்சைகளுக்கு உள்ள கருத்துக்கள் இருக்குன்றாங்க.
சரி, இப்போ இவர் இவருக்கு இவருக்கு எப்படி அந்த இது கிடைச்சிச்சு? இவருக்கு எப்படி அந்த இது கிடைச்சிச்சு? ஏங்க அழிச்சதுலேருந்து எப்படிங்க அவங்க கண்டுபிடிச்சாங்க? இவங்க இவங்க இவ மனு தர்மத்தில் எவ்வளோ மோசமான கருத்து இருக்குது, அதை ஆதாரத்தோடு வெளியிட்டா இந்த மனு தர்மம் இல்லை அது இல்லைங்கிறாங்க. பெரியாருடைய புத்தகங்கள் எதையும் அழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னால் அதை அதை மறுக்கின்ற விஷயம். பெரியார் சொன்ன அனைத்து விஷயங்களும் இதுவரையும் பத்திரமா பாதுகாக்கப்படுது. பெரியார் மதங்கள் குறித்து, எல்லா மதம் குறித்து அவர் என்ன பேசினாரோ அது எதையும் திராவிட கழகம் இன்னைக்கு வரையும் அழிக்கலை, அது அப்படியே தான் இருக்கு. எந்த மதம் குறித்து பேசினதும் அவர் எல்லா சாதி சங்க மாநாட்டிலையும் கலந்து கொண்ட ஒரே தலைவர் பெரியார் தான். செங்குந்த முதலியார் மாநாடு, செங்குந்த முதலியார் மாநாட்டில் தான் அண்ணாவை முத முத பார்க்குறாரு. வன்னியர் குல சத்திரியர் மாநாட்டில் தான் ஆனைமுத்து ஐயா வந்து பெரியாரை பார்க்குறாரு. இதே மாதிரி தேவாங்க செட்டியார், அகமுடையார் மாநாடு, நாடார் மகாஜன மாநாடு, இப்படின்னு எல்லா ஜாதி சங்க மாநாடு, தேவேந்திர குல வேளாளர் மாநாடு, ஆதி திராவிடர் மாநாடு, எல்லா ஜாதி சங்க மாநாட்டிலையும் கலந்துக்கிட்ட தலைவர் வந்து தந்தை பெரியார். இது எதையுமே மறைக்க போக வேண்டியது இல்லையே. பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னு படிங்க. எல்லா இதுலையும் கலந்து கொண்டவர் அவர் தான். அவர் போட்ட மாநாடுகளை பட்டியலிடுறேன். எந்த மாநாடு அவருக்கு மிஸ் ஆகுதுன்னு சொல்லுங்க. செங்கற்பட்ட சுயமரியாதை மாநாடா, பட்டியல் சமூகத்தினர் மாநாடா, தீண்டப்படாதோர் மாநாடா, ஆதி திராவிடர் மாநாடா, விதவைகள் மாநாடா, பண்ணையார் அல்லாதார் மாநாடா, ஜமீன்தார் அல்லாதார் மாநாடா, ஆண்கள் அல்லாத பெண்கள் மட்டும் கலந்து கொள்கிற மாநாடா, இவ்வளவு மாநாடு நடத்தினவர். மாநாடுகளில் நாடார் சமூகத்தினரும் முஸ்லீம்களும் இங்கே சமைப்பாங்கன்னு ஓப்பனாக போர்டு எழுதி போட்டவர். ஏன்னா அன்னைக்கு நாடார் சமூகத்தினர் சமைச்சா யாரும் இது பண்ணாத நிலையில் நாடார் தான் சமைப்பாங்க சாப்பிடுன்னு சொன்னவர். அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் இவ்வளோ போல்டாக பண்ணவர் வந்து தந்தை பெரியார் தான். இவங்க வந்து அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே வைத்தியநாத ஐயர் கூட்டி போனதை சொல்லுவாங்க தலித்துகளுக்கு. அதற்கு முன்னாடியே நீதி கட்சி இது சுயமரியாதை காலத்திலேயே பெரியார் வந்து பல முறை கோவில் நுழைவு இதெல்லாம் கூட்டி போயிருக்கிறாங்க.
இல்ல, இப்ப சீமான் அவர்களுடைய கோபம் என்னவா இருக்கு அப்படின்னா, இப்ப இங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து முன்னேற்றம் பேசக்கூடிய அந்த பெண்ணியமாகட்டும், இல்ல ஜாதி ஒழிப்பு, சமத்துவம், சமூக நீதி, இது மாதிரியான வார்த்தைகளை வந்து இதற்கு முன்னாடி ரெட்டைமலை சீனிவாசன்ல இருந்து எல்லாருமே பேசியிருக்காங்க, வள்ளலார்ல இருந்து எல்லாரும் பேசியிருக்காங்க. ஆனா பெரியார் மட்டும்தான் இங்க எல்லாமே பண்ணாரு, அந்த பெரியார் மட்டும்தான் அப்படின்றது தான் அவருக்கு. ஏன் இங்க மற்றவங்களா யாரும் தலைவர்களே இல்லையா? ஏன் பெரியாரை வந்து நீங்க முன்னிலைப்படுத்துறீங்க?
பெரியாரை ஏற்கிறதுல இவருக்கு என்ன பிரச்சனை? இப்போ பெரியார் சாதி ஒழிப்பு பணி, பெரியாருடைய மொழி உணர்வு, பெரியாருடைய தனித்தமிழ்நாடு கோரிக்கை, பெரியாருடைய சாதி ஒழிப்பு, பெரியாருடைய பார்ப்பன எதிர்ப்பு, பெரியாருடைய வடவர் ஆதிக்கம், இதுல எதுல சீமானுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு?
இல்ல, இப்ப வஉசியில இருந்து சிங்காரவேலர்ல முதற்கொண்டு அயோத்திதாசர், ஜீவானந்தம் இவங்க எல்லாருமே இருட்டடிப்பு செய்யப்படுறாங்க, பெரியார் மட்டும் தான் முன்னிலைப்படுத்துறாங்க அப்படின்றதான் அவருடைய கோரிக்கையா இருக்கு.
யார் இருட்டடிப்பு செய்யறா? ஜீவானந்தத்தை இருட்டடிப்பு செய்வது யார்? சிங்காரவேலரை இருட்டு இருட்டடிப்பு செய்வது யார்? வஉசியை இருட்டடிப்பு செஞ்சது யார்? யாருன்னு சொல்ல சொல்லுங்க.
ம், இல்ல, பெரியார் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இவங்களுக்கு கொடுக்கப்படுதா?
பெரியாருக்கு எங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? எல்லாரும் பாரதியாருக்கு தானே முக்கியத்துவம் தராங்க.
எல்லா கட்சிக்காரங்களும் பாரதியார் தானே பெண் விடுதலைங்கிறாங்க. என்னைக்கு பாலச்சந்தர் ஏரா வந்ததோ அதுக்கு முன்னாடி வரையும் பாரதிதாசன் தான் எம்ஜிஆர் படத்தில் பாடல்கள். என்னைக்கு இந்த பாலச்சந்தர் கமலஹாசன் குரூப் வந்தாங்களோ ஃபுல்லாக பாரதியார் தான். பெண் விடுதலை என்றால் பாரதியார், சேரி விடுதலை என்றால் பாரதியார், பாரதியார் பாரதியார் பாரதியார்னு பாரதியார் ஒரு பிம்பமாகவே கட்டமைத்தது வந்து தமிழ் சினிமா தான். யார் பெரியார் எங்கே ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க? பாலச்சந்தர் படத்தில் கமலஹாசன் படத்தில் பெரியாரை ப்ரொமோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? வராது. பாரதியார் தான் சீர்திருத்த செம்மல் மாதிரி காமிப்பாங்க. இதெல்லாம் திட்டமிட்டு நடந்தது. திமுக அதிமுக காரங்களே பாரதியார் அந்த அளவுக்கு கொண்டாடுறாங்களே, பாரதியாரை தான் எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பூனலை அறுக்க அறுக்க மாட்டேன், அடுத்தவனுக்கு பூனல் போடுவேன்னு சொன்னவரை சாதி ஒழிப்பாளர்னு கொண்டாடுறாங்க. பாரதியார் எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணாரு? பாரதியார் கல்யாணம் பண்ணும்போது அவங்க ஒய்ஃபுக்கு எத்தனை வயசு? சும்மா போட்டுக்கிட்டு இவங்க பாரதியாரை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு பெரியாரை கேவலப்படுத்துறது, இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பிரச்சனை? இப்போ ஜீவானந்தத்தையும் பெரியாரையும் ஒப்பிடுறீங்க, எங்கே ஒப்பிடுங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஜீவானந்தமே பெரியாரோட இருந்தவர் தான்.
இல்ல, பெரியார் பேசின சமத்துவத்தை ஒரு பகுத்தறிவை இதற்கு முன்னாடியே வள்ளலார் பேசியிருக்காரு. ஏன் வள்ளலார் யாரும் பேச மாட்டேன்றீங்க?
வள்ளலார் வந்து கடவுள் மறுப்பாளர் இல்லைங்க, இவர் கடவுள் மறுப்பாளர். ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க இதை ஒருத்தவங்களோட எதுக்கு நீங்க ஒப்பிடுறீங்க?
இல்ல இருட்டடிப்பு பெரியாரை மட்டும் தான் முன்னிலைப்படுத்துறீங்கன்னு கேக்குறாங்க.
யார் வள்ளலார்? வள்ளலாருடைய மரணத்தின் மர்மம் என்ன பேச சொல்லுங்க சீமான. வள்ளலார் வந்து அப்படியே ரூம்குள்ள போயிட்டாரு, ஜோதி ஆயிட்டாருன்னு ஒரு கருத்து இருக்கு. இல்லை அவருக்கு என்ன கொலை செய்யப்பட்டாரா என்ன, நிறைய மர்மம் இருக்கு. அந்த மர்மத்தை பத்தி பேச ரெடியா சீமான்? சனாதனத்துக்கு சிறிதளவு பாதிப்பு வந்தாலும் அதை பத்தி பேசுவது கிடையாது. வள்ளலாரை இன்னைக்கு சனாதனிகள் கொண்டாடுறாங்க. சீமான் மறுக்கணுமா இல்லையா? நீங்க கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லணுமா இல்லையா? வள்ளலார் ஒரு சனாதன எதிர்ப்பாளருங்க, ஒரு சமத்துவ சிந்தனையாளர். இதை எப்படி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் எடுக்கலான்னு கேட்கணும்ல. அதை கேட்காம என்ன வள்ளலாரை சொல்ல மாட்டேங்கிற பெரியாரை சொல்றேன்னா என்ன சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு பேசுறாரு? என்னங்க பிரச்சனை அவருக்கு? ஜி பெரியாரை பேசினா ஏன் ஜீவானந்தத்தை பேசலான்னா இது என்ன கேள்வி? இது என்ன கேள்வி? போய் கம்யூனிஸ்ட் கட்சியில் கேளுங்க, ஜீவானந்தத்தை ஏன் நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க, சிபிஎம் சிபிஐ சண்டையில் பேசலேன்னு கேளுங்க, அவங்கள்ட்ட கேளுங்க. யார் கொண்டாடாமல் இருந்தா? வஉசியை கொண்டாடலைன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்கிட்ட போய் கேளுங்க.
இன்னொரு விஷயம் அவர் பேசுறப்ப சொல்றாங்க, தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொன்னதாகட்டும், தமிழ்ல இதுக்கு வந்து இவ்வளோ இது பண்றீங்க அப்படின்னு ஒரு மொழியை பத்தியே பேசுறாரு. ஒரு ஒரு உணர்வோட அதிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய தாய்மொழி தான் அது. அந்த தாய்மொழியை இப்படி இவ்வளோ கேவலமா பேசியிருக்காரு பெரியார், அவங்கள வந்து நீங்க கொண்டாடுறீங்க, அதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்? எல்லா தாயை விட முக்கியம் தாய்மொழி அப்படின்னு சீமான் பேசுறாரு.
தாயை விட முக்கியம் தாய்மொழி தான். இவர் அந்த தாய்மொழி பற்றோடு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பெரியார் மொழிக்கு செய்ததை விட வேற யாரும் நிறைய செஞ்சுருக்கா அந்த மண்ணில்? மொழிங்கிற பேரில் என் மொழி என் மொழின்னு நீங்கள் கொண்டாடினீங்களே ஒழிய சமஸ்கிருத தாக்குதலிருந்து தமிழ் மொழியை நீங்கள் காப்பாற்றுனீங்களா? வடவர ஆதிக்கத்திலிருந்து தமிழ் மொழியை காப்பாற்றுனீங்களா? கோவிலுக்குள்ளே இன்னும் தமிழ் மொழியை கொண்டு போக முடிந்ததா? கடவுள் மறுப்பாளரான பெரியாரிஸ்டுகள் தானே கோவிலுக்குள்ள தமிழை கொண்டு போய் அன்றிலிருந்து இன்று வரையும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. கருவறைக்குள்ள தமிழை கொண்டு போக முடிந்ததா? தமிழை நீச மொழின்னு சொன்னது யாரு? அதை எதிர்த்து ஏன் கோபப்பட பண்ண மாட்டேங்கிறீங்க? நம்ம தமிழ்ல தமிழர்களை சூத்திரர்னு சொல்லி வேசி மகன் சொல்லி இழிவுபடுத்தி வச்சிருக்காங்களே, அதை எதிர்த்து என்னைக்கு சீமான் பேச போறாரு? இன்னைக்கு வரையும் அனைத்து ஜாதி அர்ச்சகர்னு சொன்னா அனைத்து ஜாதி அர்ச்சகராக முடியாது, அது எங்களுக்கு மட்டும்தான் தகுதி உண்டு, நாடார் வன்னியர் கோனாருக்கெல்லாம் தகுதி கிடையாது, தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வரையும் சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் இருக்கே, அதை தடுத்துக்கிட்டு இருக்காங்களே, அது குறித்து சீமானுடைய கருத்து என்ன?
நம்ம மாநில சுயாட்சி, நம்ம மாநிலத்துக்கு வர வேண்டிய வரி, இதெல்லாம் குறித்து அவருடைய கருத்து என்ன? இந்த மாதிரி எதுவும்
இல்ல, அதெல்லாம் எதிர்க்க தானே செய்யறாரு. இந்த நீங்க சொன்ன இந்த விஷயம் நிதி ஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் கடுமையா எதிர்க்கிறாரு பாஜகவை.
ஆமாங்க, அதை எதிர்க்கிறது பெரியார். இதுக்கெல்லாம் விதை போட்டது பெரியார் தான். இன்னைக்கு மாநில சுயாட்சிக்கு விதை போட்டது பெரியார் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல கவர்னர் ஆட்சி கூடாதுன்னு அன்னைக்கு ராஜாஜி ஆட்சி இருக்கும், வெள்ளைக்காரன் இருக்கும் போதே கவர்னர் தேவையில்லை, இந்த இரட்டை ஆட்சி முறை ஒழியணும் அப்படின்னு பெரியார் பேசுறாரு. இதெல்லாம் படிச்சிருக்காரா பெரியாருடைய? முப்பத்தி எட்டுல
இல்ல, அவர் வந்து நான் பெரியாரையும் படிச்சுதான் அதுக்கப்புறம் எனக்குள்ள ஒரு புரிதல் வருது. மேதகு பிரபாகரன் அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறம் எனக்குள்ள ஒரு புரிதல் வருது, அதுக்கப்புறம் நான் மாறிக்கிறேன்றாரு.
பிரபாகரன் வந்து பிரபாகரன் வந்து இவர்கிட்ட பெரியாரை திட்டுப்பா, பெரியாரால தான்ப்பா நம்ம இன்னும் அழிஞ்சிச்சுன்னு சொன்னாராமா அவர்கிட்ட. மேதகு பிரபாகரன் பெரியாரை பத்தி அந்த கருத்து சொல்லியிருக்காரா? இது ஒரு சவால். பிரபாகரன் பெரியாரால தான் நம்ம இன்னும் அழிஞ்சுன்னு அவர் சொல்லியிருக்காரா?
இல்ல, நான் முத வந்து இல்ல இல்ல முத வந்து ஒரு புரிதல் எனக்கு இருந்துச்சு, அதுக்கப்புறம் நான் ஃபுல்லா படிக்கக்கப்புறம் என்னோட மனநிலை மாறிடுச்சுன்றாரு சீமான்.
சும்மா இஷ்டத்துக்கு அடிச்சு விடும். ஏங்க திராவிடர் கழகம் ஏன் என்ன மனநிலை மாறிச்சு? மேதகு பேரெல்லாம் தேவையில்லாம இழுக்கக்கூடாது. எங்க ஆயுதங்களை பறிச்சு வச்சுட்டாங்க ராஜீவ்காந்தி அரசுன்னு எம்ஜிஆர் ஆட்சியில் அவர் வந்து உண்ணாநிலை இருக்கும்போது ஜூஸ் கொடுத்தது யாருங்க? யார் ஜூஸ் கொடுத்து அந்த பழரசம் கொடுத்து பிரபாகரன் வந்து உண்ணாநிலையை முடித்து வைத்தார்? தமிழீழ தலைவர் யார் கொடுத்து நிப்பாட்டி வச்சாரு? திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி கொடுத்தா நிப்பாட்டி வச்சாரு. நாங்க கிட்டுகிட்ட பேசணும், இந்த மாதிரி சமாதான பேச்சுவார்த்தை பேசணும், பேச்சுவார்த்தைக்கு வரணும்னா யார் மூலமா பேசுனா விடுதலை புலிகள் தொடர்பான விஷயமா அந்த திராவிட கழகத்துக்காரங்கள்ட்ட பேசுங்க, அவங்க தான் இந்த தனி தமிழ்நாடு தமிழ் ஈழம் இந்த மாதிரி பேசக்கூடிய கூட்டம் வந்து திராவிட கழகம் தான். அன்னைக்கு இருந்த உளவுத்துறை, மத்திய அரசு உளவுத்துறை திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணியை வச்சு தானே பேசுறாங்க. அந்த கிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சில் வரும்போது எம்ஜிஆர் ஆட்சியில் இவரை கூட்டு நீங்க பேசுனா நீங்க சொன்னா கேட்பாங்கன்னு சொல்றாங்களே. இந்த இயக்கமா தமிழர்களுக்கு எதிரான இயக்கம்? இந்த தமிழீழ தலைவர் பிரபாகரன் வந்து உங்ககிட்ட பெரியாரால் நம்ம இன்னும் அழிஞ்சிச்சுன்னு சொன்னாரா? சொல்லுங்க. கோவை ராமகிருஷ்ணன் யாருங்க? தமிழீழ தலைவருக்கு தன்னுடைய திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை பகுதியில் பயிற்சி கொடுத்த கோவை ராமகிருஷ்ணன் யார்? பெரியாரிஸ்ட் தானே அவருடைய அடையாளம். அவரை மேதகு வந்து அவரை தள்ளி வச்சுட்டு இவரை கொண்டாடினாரா? கொளத்தூர்மணி யாருங்க? கொளத்தூர்மணி யாரு? மேதகிட்ட போய் கொளத்தூர்மணி யாரு, கோவை ராமகிருஷ்ணன் யாருன்னு கேளுங்க, சீமான் யாருன்னு கேளுங்க. இவர்கள்லாம் பெரியாரிஸ்டுகள். இவங்கள்ட்ட வந்து அவர் மேதகு நல்ல உறவு கொண்டாடினாராம். இவர் போன உடனே பெரியாரால தான் நம்ம என்ன அழிஞ்சிச்சு, ஐயோ திராவிடத்தால தான் நம்ம என்ன அழிஞ்சிச்சு. இதை ஏன் கோவை ராமகிருஷ்ணன்ட்டையும் கொளத்தூர்மணிட்டையும் சொல்லலை மேதகு? ஏன் சொல்லலை?
இல்ல, திராவிடம்ன்றத பேசியே தமிழ்நாட்டை சீரழிச்சிட்டாங்கன்றாரு.
நீங்களாம் பெரியாரிஸ்டா இருக்கீங்க, பெரியாரால மேதகு பிரபாகரன் சொல்லியிருக்காரா? இவருடைய தலைவர்னு சொல்லக்கூடிய மேதகு அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரா? அவர் ஏன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் எம்ஜிஆர் நம்பினாரு? அவர் ஏன் திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணியை நம்பினாரு? ஏன் திராவிட கழகத்தை சேர்ந்த கொளத்தூர்மணியை வந்து நம்பினாரு அவரு? ஏன் கோவை ராமகிருஷ்ணன் நம்பினாரு? இவர் யாரையும் நம்பலையே. எந்த தமிழ் தேசிய தமிழ் அறிஞர்களை நம்பினாரு? எல்லாம் திராவிட கழகத்துக்காரங்களை தானே மேதகு நம்பினாரு. சொல்லுங்க. மேதகு பார்த்தவுடன் புரிஞ்சுன்னா தமிழீழ மாநாடு நடத்தினது எந்த இயக்கங்க? திராவிட இயக்கம் தான் நடத்துச்சு. டெசோ நடத்தினது யாரு? எண்பத்தி நாலுல இந்த திராவிட இயக்கம் தானே. எண்பத்தி நாலு டெசோ நடத்தினது யாரு? இந்த திராவிட இயக்கம் தானே.
திமுக அதிமுகவை பிரிவினை, அதிமுகவை பிரிவினவாதி கட்சின்னு சொல்லி ஈழ பிரச்சனைக்காக தானே எண்பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று ஆட்சியை கலைச்சாங்க. புலிகள் நடமாட்டம் இருக்குது, இது வந்து கவர்மெண்ட் இதை சப்போர்ட்டாக இருக்குது தமிழ் ஈழத்துக்கு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வரலாறே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்களா? புரியுதுங்களா? மேதகுவை சந்தித்தது பிறகு இவர் தோணுச்சுன்னா, மேதகு ஏன் திராவிட திராவிட மோசம், பெரியார் மோசம்னு ஏன் இவங்கள்ட்டெல்லாம் சொல்லலை? ஏன் அவங்க உதவியை பெற்றுக்கொண்டார்? அவர்களுடன் ஏன் நட்பு பாராட்டினார்? எதையாவது அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு, அது ஒரு கேள்வின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல, அவர் சொன்னது தானே கேள்வியை கேட்க முடியும்.
அதை தான் சொல்றேன், அவர் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கு வருத்தம் என்னன்னா, அந்த கடலூர்ல செய்தியாளர்கள் பெரியாரை பத்தி இவ்வளவு மட்டமா அவர் பேசும்போது ஒருத்தர் கூட இதுக்கு ஆதாரம் கேட்கல. எனக்கு அதே புரியல.
ஆனா புதுச்சேரியில பிரஸ் மீட் பண்றப்ப கடுமையா கேட்டிருக்காங்க, கேள்விகளுக்கு முன் வச்சிருக்காங்க.
புதுச்சேரியில ஒருத்தர் கேட்டாரு. ஆமா, பாண்டிச்சேரியில கேட்டிருக்காங்க.
இல்ல, இப்ப சேம் டைம் இப்போ ஒரு பக்கம் அவரு இங்க தமிழ்நாடு ஐக்கானா இருக்கக்கூடிய பெரியாரை வந்து ஒரு விதமா விமர்சிக்கிறாரு. அதை எதிர்த்து தந்தை பெரியார் கழகத்தை சேர்ந்தவங்க, திராவிட இயக்கம் சேர்ந்தவங்க எல்லாரும் போய் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அவர்கள் மீது அடுக்குமுறை ஏவப்படுது. காவல்துறையினர் அவங்கள ஒரு அராஜகத்தை காட்டுறாங்க. பெரியார் பேரை சொல்லி திராவிட மாடல் அப்படின்னு ராஜு தான் இங்க தற்போது நடந்துட்டு இருக்கு திமுக ஆட்சியில. அப்புறம் இது மாதிரியான அடக்குமுறைகள் நடக்குது அப்படின்றப்ப அரசாங்கம் ஏன் வேடிக்கை பார்க்குறது?
என்ன என்ன அடக்குமுறை?
போறவங்கள வம்படியா எடுத்து போய் கைது பண்றாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்ல இல்ல, சீமான் வீட்டை நோக்கி போறவங்கிறப்போ ஒரு அரசு, ஒரு காவல்துறை, அந்த இடத்துல நீங்க அரசா தான் யோசிக்கணும், கவர்மெண்ட்டாக தான். ஏன்னா கட்சியா திமுக வந்து இதற்கு எதிர்த்து வழக்கு தொடுத்துருக்குறாங்க, காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கவர்மெண்ட்டாக பார்க்கும்போது அவங்க வந்து சீமானாக இருந்தாலும் கொள்கை எதிரியாக இருந்தாலும் சீமானையும் பாதுகாக்க வேண்டிய கடமை வந்து இந்த அரசுக்கு இருக்கு இல்லையா? அது யாராக இருந்தாலும் ஒரு தனி மனிதரை பாதுகாக்கணும், கருத்தியல் ரீதியாக எதிர்த்தாலும். அந்த அடிப்படையில் எந்த அரசாக இருந்தாலும் ஒரு போலீஸ் வந்து அவர் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, அவரை நோக்கி ஒரு ஒரு தாக்குதலுக்கு வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து அவரை காப்பாற்ற வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை. அது திமுக அதிமுக இல்லை, எந்த அரசாக இருந்தாலும் அதை செய்யறதுங்கிறது ஒரு கடமை தானே.
தமிழ்தாய் வாழ்த்துல திராவிடம்ன்றது இருக்கிறனால தான் நான் அந்த பாட்டே தவிர்த்தேன். நான் ஆட்சிக்கு வரப்ப தமிழ்தாய் வாழ்த்தே இருக்காது, வேற ஒரு தமிழ்தாய் வாழ்த்து தான் இருக்கும் அப்படின்றதையும் அவர் பேசுறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எப்போ எப்போ அது நடக்கும்?
இல்ல, என்ன இதை கேட்குறீங்கன்னு தெரியல.
இல்லை இல்லை, எப்போ அது நடக்கும்னு கேட்டேன். அந்த திராவிடம் இதெல்லாம் இதெல்லாம் நடக்கிற பரிதாபங்கள் சுதாகர் பாணியில கேளுங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி, என்னென்ன கம்பி கட்டுற மாதிரி, அந்த மாதிரி லாங்குவேஜில் தான் இதை நீங்கள் கேட்கணும்.
இல்ல, அவர் ஆட்சிக்கு வந்த உடனே நான் இங்க தமிழ்தாய் இப்ப இருக்க தமிழ்தாய் வாழ்த்தை நான் வந்து நீக்கிடுவேன் அப்படின்றாரு. இல்ல, அவர் சொல்றது அவரோட நம்பிக்கையை நம்ம குறைச்சு மதிப்பிட முடியாது இல்லையா?
என்ன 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 குறைத்து மதிப்பிட முடியாது? திராவிடம்ங்கிற வார்த்தை மனோன்மணி சுந்தரனார் எழுதியிருக்காரு. திராவிடங்கிற வார்த்தையே பெரியாருங்கிறீங்க. நீங்கள் உங்க பாட்டன்னு இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்க ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாசரும் ஏங்க திராவிடத்தை கொண்டாடினாங்க? அது பதில் சொல்ல சொல்லுங்க பாப்போம். திராவிடத்தை ஏன் அயோத்திதாசர் கொண்டாடினாரு, ஏன் அறிமுகப்படுத்தினாரு? பெரியாருக்கு முன்னாடியே திராவிடத்தை கொண்டாடினது அயோத்திதாசர், ரெட்டைமலை சீனிவாசன், எம் சி ராஜா. இவங்க எதுக்கு திராவிடத்தை கொண்டாடணும்?
இல்ல, இவங்க எல்லாம் இல்ல, இப்ப இவங்களை நீங்க சொன்ன இந்த எம் சி ராஜா இவங்க எல்லாரும் நம்ம கொண்டாடுறோமா?
ஜான் மார்சல் ஏன் திராவிடத்தை கொண்டாடணும்? கால்டுவெல் ஏன் ஜார்ஜ் மார்சல்?
பெரியார் கொண்டாடுற அளவுக்கு இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா தமிழ்நாடு களத்துல?
ஆமா ஆமா, யார் கொண்டாடல? யார் கொண்டாடல? என்னங்க பிரச்சனை? இவர் கொண்டாடுறாராமா இவங்களெல்லாம்? தனக்கு எம்சி ராஜா, எம்சி ராஜாவுடைய கருத்துக்கள் இதெல்லாம் நீதி கட்சி ஆச்சு, நீதி கட்சியோட தொடர்புடையதானே எம்சி ராஜா, ரெட்டமலை சீனிவாசன்லாம். யார் கொண்டாடல? இவர் கொண்டாடிக்கிட்டு இருக்காராமா? இவர் யாரை கொண்டாடி?
இந்த நினைவேந்தல்னு ஒன்று கான்செப்டை வச்சு ஒரு மணி நேரம் ப்ரெஸ் மீட் கொடுக்கறது கிடையாது. என்ன எம்சி ராஜாவோட சிந்தனைகள் பெரியாரிஸ்டுகளோட இவருக்கு என்ன தெரியும்? ரெட்டமலை சீனிவாசனுடைய சிந்தனைகள் இவருக்கு என்ன தெரியும்? சரி, ரெட்டைமலை சீனிவாசன் தமிழ் தேசியவாதியா?
இல்ல.
ஆ, அப்புறம் என்ன? தமிழ் தேசியம் பேசின பெரியார் அவர் ஏற்றுக்க மாட்டாராம், தமிழ் தேசியம் பேசாத ரெட்டைமலை சீனிவாசன் அவரே ஏற்றுக்கிறாரு.
எம்சி
அயோத்திதாசர் பேசுகிற தமிழ் தேசியமும் சீமான் பேசுகிற தமிழ் தேசியமும் ஒன்றா? அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடில் நீங்கள் என்ன எதில் உடன்படுறீங்க? எதில் உடன்படுறீங்க நீங்கள்? எம்சி ராஜா, அயோத்திதாசர் இதில் எந்த எந்த கோணத்தில் நீங்கள் உடன்படுறீங்க? சும்மா இஷ்டத்துக்கு பெரியாரை திட்டணுங்கிறதுக்காண்டி எல்லா தலைவரும் நான் ஏற்றுக்கிட்டேன், எல்லா தலைவரையும் ஏற்றுக்கிட்டேன், என்ன ஏற்றுக்கிட்டீங்க? நீங்கள் பேசுகிற தமிழ் தேசியத்தை காமராஜர் பேசினாரா? காமராஜர் என் பெரும்பாட்டனுங்கிறீங்களே, காமராஜர் தமிழ் தேசியம் பேசினாரா? தனித்தமிழ்நாடு பேசினாரா? தனித்தமிழ்நாடு கேட்டது பெரியார். அப்போ சீமான் உண்மையிலே தமிழ் தேசியம் பேசினா யார் பக்கம் நிற்கணும்? பெரியார் பக்கம் தான் நிற்கணும். மேடாது குளமாவது தூக்கி போடு அப்படின்னு சொன்னது வந்து காமராஜர். எல்லாம் இந்தியாக்குள்ள தானே இருக்குன்னே, தமிழ்நாடு தமிழனுக்கிட்டு இந்தியனா இருங்கடா சொன்னது காமராஜர். அந்த காமராஜரை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க தமிழ் தேசியவாதின்னு. முத்துராமலிங்க தேவர் எப்போ தமிழ் தேசியவாதியாக இருந்தார்? அவர் இந்தியாவுக்கு இராணுவ கட்டத்தில் நேதாஜியோட நின்னவர், காமன்வெல்த் கூட்டமைப்பை எதிர்த்தவர், ஏகாதிபத்திய எதிர்ப்பு கூட்டணி ஒன்று உருவாக்குனவர், பிரிட்டிஷ் அரசை நேரு எதிர்க்கவில்லை, நேருவே பிரிட்டிஷ் அரசோட ஆளுதாங்கிற விமர்சனம் வச்சவர், காந்தியின் எதிரி, நேருவின் எதிரி, காமராஜரின் எதிரி முத்துராமலிங்க தேவர். அவரை நீங்க கொண்டாடுறீங்க. என்ன அடிப்படையில் முத்துராமலிங்க தேவரை கொண்டாடுறீங்க? அவர் உங்களுக்கு தமிழ் தேசியம் பேசினாரா? முத்துராமலிங்க தேவர் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. அவர் பேசின கருத்து என்ன, என்ன நடந்துச்சு அவர் காலத்துல? அவர் நேதாஜியோட ஃபாலோவியர், அவருடைய ஏகாதிபத்திய எதிர்ப்பு வேற மாதிரி இருக்கும். நீங்க அவரை பிடிச்சிக்கிட்டு தேவர் மாதிரி உண்டா, பெரியார் யாருன்னு எதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒப்பீடு? தேவரை ஏற்றுக்கிட்டா நீங்க எப்படி காமராஜர் ஏற்றுக்க முடியும்? இதெல்லாம் பேசினா தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு பொதுவாக எல்லாரும் மறைந்த தலைவர்களை வணங்குறோம், மரியாதை செலுத்துறோம், அப்படிதானே? சம்மந்தம் இல்லாமல் தேவர் ஜெயந்திக்கு போய் பெரியாரை திட்டுறது, வஉசியை போயிட்டு பெரியாரை திட்டுறது, இது வந்து இந்த கல்லெறிகிற வேலை.
இப்போ இந்த மாதிரியான கருத்துக்கள் அவர் பேசிட்டாரு, சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காரு. இப்போ இதோட எண்ட் தான் என்ன, இதோட முடிவு தான் என்ன?
ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு ஆட்சியை பிடிக்க மாட்டோம்னு தெரியும். தமிழ்நாட்டில் ஏதாவது செய்யணும், இந்த கருத்தியில ஏதாவது பண்ணணும். இந்த annamalai தான் சொல்லிட்டாரே, எங்கள் ஆளு தான் சிக்னல் கொடுத்துட்டாரு annamalai.
எப்படி அந்த சிக்னல் எதுவும் கொடுக்கலையே?
அவ்வளோதான். எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, சீமான் சொல்லியிருக்காரு, நானே ஆதாரம் தரேன்ட்டார்ல, நான் ஆதாரம் தரேன்ட்டார்ல. இனி annamalai அதை நேக்காக கொண்டு போயிடுவாங்க. ஆதாரம் தரேன், தந்துடுறேன், கொடுத்துட்டேன், கொடுப்பேன். அவர் நீஸ்கா நான் நாசுக்கா அதை கொண்டு போயிடுவார். ஆமாம், அதான் சிக்னல் கிடச்சிருச்சே, யார் யாரோட ஆளுன்னு சிக்னல் கிடச்சிருச்சு.
இந்த பெரியார் குறித்த பேச்சு தான் தற்போது எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதுல பெரியார் குறிப்பிட்ட அந்த நாள்ல என்ன வந்துச்சு அப்படின்றத பத்தின தகவலையும் பதிவு செஞ்சீங்க. சீமான் எந்தெந்த இடத்துல மாத்தி பேசுறாரு, முரண்படுறாரு அப்படின்ற கருத்துக்களையும் பதிவு செஞ்சிருக்கீங்க. நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.